அன்பான இனிய உறவுகளே, அந்த வியாபாரிகள்லாம் வந்ததுனால பைரவிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பார்த்தா ஆறுமுகத்துக்கு சந்தோஷம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த வியாபாரிங்க வந்துட்டா கேட்குறத தரேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அவள் டைவர்ஸ் கேட்டிருக்காளே, நான் என்ன பண்ணுவேன்னு கொதிச்சு போய் நிற்கிறாங்க ஆறுமுகம். அடுத்து பார்த்தா கரெக்டாக அது சொல்லி வச்ச மாதிரியே, என்ன கையெழுத்து போட்டு தரேன்னு சொன்னில, கையெழுத்து போட்டு தருவில அப்படிங்கல. இல்லை பைரவி, அது வந்து பைரவி இங்கே பார், எனக்கு சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கணும், போட்டு தருவியா மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, மவனு போட்டுத்தா இன்னைக்கு நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னு நினச்சிட்டு இந்தா கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி பத்திரத்தை நீட்டுறாங்க. ஆறுமுகம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு மனசே கேட்கல. சரின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியோட ஆசையை இப்பாவது நிறைவேற்றுவோம் அப்படின்னு கையெழுத்து போட்டுறாரு. பார்க்குறாங்க பைரவி, அடப்பாவி கையெழுத்து போட்டுட்டியே, அப்போ உனக்கு என்னை விட்டு பிரியறதுக்கு சம்மதமா? இருடா இரு மவனே, உனக்கு இருக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அதை வாங்கிட்டு கோவமா போறாங்க. இவ என்ன கோவமா போறா, சந்தோஷம் தானே பட்டிருக்கணும், இப்படி கோவிச்சுட்டு போறாளே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ஆறுமுகம் நினைக்கிறாங்க. ஆனா ஆமாங்க, பைரவி மனசுக்கு ஆறுமுகம் வந்துட்டாங்க. அப்புறம் கோவிக்காம என்ன பண்ணுவாங்க, கையெழுத்து போட மாட்டேன்டி, நீ எனக்கு தாண்டி வேணும், நான் தாண்டி உனக்கு, நீ தாண்டி எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா பைரவி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பைரவி கேட்டான்னு உடனே கையெழுத்து போட்டானே மனுஷன் அப்படின்னு கோவம் வரத்தானே செய்யும். இருந்தாலும் பைரவிக்காக முடிவை மாத்திக்கிட்டார் இல்லையா, அதுவும் அது சந்தோஷத்தான் தருது நம்ம பைரவிக்கு. இனிமே பைரவி தான் முடிவு எடுக்கணும். அடுத்து பார்த்தா அடுத்து என்ன பண்றாங்க, இனிமே எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடுறாங்க பைரவி. அன்னபூரணிக்கு சந்தோஷம் தாங்கலை. அன்னபூரணி வந்து, இங்க பாருமா, நீ எவ்வளோ பண்ணிருக்க தெரியுமா, நல்லது பண்ணிருக்க தெரியுமா, எங்களால் தாங்க முடியல சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ உச்சி முகர்றாங்க. அத்தை ஒன்றும் இல்லத்த, இதில் என்னத்த இருக்கு, எனக்கு என்ன, நான் நெட்டில் போடுறேன் பார்க்குறேன், அதனால தான் அதை வச்சு பண்ணேன். இல்லைம்மா உன்னாலதாம்மா இவ்வளோ நடந்திருக்கு, இல்லைன்னா எவ்வளோ லாஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆர்வம் பார்க்குறாரு. அம்மா கிட்ட எல்லாம் நல்ல பேர் எடுக்கிறா, நம்மளை மட்டும்தான் தள்ளி வைக்கிறா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. சஞ்சய் போய் பார்க்குறாங்க. சஞ்சய் என்ன ஆச்சு சஞ்சய் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பைரவி, நான் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கேன். என்ன நீ கண்டுபிடிக்கிற? யாரோ ஒருத்தன் வந்து கடத்திட்டு போயிருக்கான் எங்க வீட்டு மாப்பிள்ளைய, நீ என்னோட ஃப்ரெண்டா இருந்து என்ன புண்ணியம், நீ ஏதாவது பண்ண வேணாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ பைரவி இரு பைரவி, நான் எப்படியும் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா அவருக்கு ஒரு ஃபேக்ஸ் வருது. அதை பார்க்குறாங்க, நியூஸ் வந்துட்டு இருக்கு. அப்படியே ஓடுறான். ஓடிக்கிட்டு இருக்கையில செழியனை துரத்திட்டு போறான் இல்லையா எசக்கியோட ஆளு, அவன் போய் ஒரு வண்டியில மோதிடுறான். அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சீரியஸ் ஆயிருது. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, வழக்கு நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கேஸ் தகவல் வருது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில பார்த்தா இந்த மாதிரி இவர் தான் ஓடி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, அப்பதான் அடிபட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. செழியனையும் காமிக்கிறாங்க. செழியனை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது. பைரவி இங்கே பாரு அப்படின்னு அந்த இதை காமிக்கிறாங்க ஃபோனை.
இது என்ன செழியனு எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. இவன் எதுக்கு இந்த ஆளை கடத்திட்டு போகணும் துரத்திட்டு போகணும் அப்படின்ட்டு கரெக்டாக சஞ்சய் நீ போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பைரவி நான் கிளம்புறேன், இதில் ஏதாவது நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. பார்த்தா அவனை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகிற சஞ்சய் பார்த்தா அவன் கண்ணு முழிக்காம கோமால கிடக்கிற மாதிரி கிடக்குறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கல, இந்த மாதிரி விரட்டிட்டு வந்ததுனால இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாரு செழியனை பார்க்குறாங்க. என்ன செழியா என்னாச்சு அப்படிங்கல, இல்லை நான் என்னை இந்த மாதிரி கடத்திட்டு போனேன் இல்லையா மண்டபத்துலேருந்து, அதில் இவன் ஒருத்தன் தான், இவன் தான் என் முகத்தில் அடித்தது அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முழிக்கட்டு இவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நீ கவலைப்படாத செழியா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே செழியன் என்ன பண்ணுறாங்க, சார் இவனை எப்படியாவது பொழைக்க வச்சு உண்மையை விசாரிக்கணும், யார் என்ன கடத்துனாங்கிறத ப்ளீஸ் சார் நீங்கள் தான் சார் எனக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரியா சரியா பண்ணுறேன், உனக்காக பண்ணுறேன், என் பைரவி மனசில் நான் இடம் பிடிக்கணும், இதை மட்டும் நான் நடத்தி காமிச்சிட்டேன் கண்டிப்பாக அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னத்தான் ஏற்றுக்குவா அப்படின்னு நினச்சிட்டு பைரவிக்கு கால் பண்ணுறாரு. பைரவி ஒரு நியூஸ் அப்படிங்கிற என்ன அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அவனை பிடிச்சாச்சு, அது காரணமே செழியன் தான், மண்டபத்துலேருந்து கடத்திட்டு போனான் இல்லையா அது இவன் தான் அப்படிங்கிறாங்க.
செழியனை
என்ன சஞ்சய் சொல்கிற அப்படிங்கல, ஆமாம் செழியன் தான் இப்போ சொன்னார் அப்படிங்கிறாங்க. அப்படியா என்ன அப்படிங்கல, அவன் உண்மையை சொன்னானா, அதை எங்கே சொல்ல போகிறான், அவன் தான் மயக்க நிலையில இருக்கானே. சஞ்சய் சஞ்சய் ப்ளீஸ் அவனை எப்படியாவது சுயனுக்கு வர வச்சு அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்கிரு அப்படிங்கிறாங்க பைரவி. கவலைப்படாத பைரவி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஆறுமுகத்தை தூக்கி வாரி போடுது எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஐயோ மாட்டிக்கிட்டானா இவன் இருக்கானே ஏதாவது பண்ணிக்கிறான் அப்படின்ட்டு டக்குன்னு இன்னொரு ஆட்களுக்கு அடியாட்களுக்கு ஃபோனை பண்ணிட்டு எசைக்கு என்ன பண்ணுறான், எசைக்கு பார்த்து டேய் இங்கே பாரு அவன் மாட்டிக்கிட்டான், அவன் கதையை அங்கேயே வச்சு முடிச்சிருங்கடா அப்படிங்கிறாங்க. அண்ணே என்னண்ணே அப்படிங்கிறா. டேய் அவன் அவ்வளோதான்டா, அவன் உண்மையை உளறிட்டு போகிறத விட அவன் போகிறது நல்லதுதான், உனக்கு ட்ரிபிள் மடங்கா பணம் தர்றேன் அப்படிங்கல. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே என்ன எசைக்கு என்ன இப்படிலாம் இருக்காரு, ச்சே ஒரு மனுஷனை இப்படிலாமா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி போகிறாங்க. இவன் என்ன சொன்னாலும் சரி நான் அதெல்லாம் பண்ண முடியாது, அவன் நம்மளோட கூட்டாளி, நான் எப்படியா காப்பாற்றி கூட்டிகிட்டு தான் போவேன்னு நினைப்பேன் அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறான். அப்படியே மெல்ல போயிட்டு சஞ்சய் இல்லாத நேரமாக பார்த்து போகிறான். அப்படியே எப்படியோ சஞ்சய்க்கு தண்ணி காட்டிட்டு என்ன பண்ணுறான், அவனை தூக்கிட்டு கடத்திட்டு போயிடுறாங்க. சஞ்சய் பார்க்குறான், ச்சே எங்கே காணோம், பெட் மட்டும்தான் இருக்கு, ஆள் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலங்க அப்படிங்கிறாங்க. நரசுகளும் தூங்கிடுது. என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் கோட்டை விட்டுறாங்க. இருக்கையில இப்படி ஓடிட்டானே, யாரு காப்பாத்திருப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்த்தா சஞ்சய் என்ன பண்றாரு, பைரவிக்கு கால் பண்றாரு. என்ன சஞ்சய் கண்ணு முழிச்சானா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல பைரவி அவனுக்கு பின்னாடி யாரோ நிறைய கூட்டம் இருக்கும் போருக்கு பைரவி அப்படிங்கிறாங்க. என்ன சஞ்சய் சொல்ற? ஆமா அவனை எப்படியாவது நாங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தோம் கண்ணும் கருத்துமா, யாரோ வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, அப்ப ஏதோ ஒரு நெட்வொர்க் இருக்கு அப்படிங்கிறாங்க. ச்சே இப்படி சொல்றதுக்கு என்ன சஞ்சய், எனக்கு நான் உன்னை என்ன சொல்றது, நீ பிடிச்சிட்ட அப்படி இப்படின்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டியே அப்படி இப்படிங்கிறாங்க. சரி விடு விடு, நான் எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன், இங்கே ஏதாவது கேமரா இருக்கும்ல அதை வச்சு கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ கரெக்டாக பாரு அப்படிங்கிறாங்களா. அடுத்து பார்த்தா இங்கே வீடு ஓன்னு மழை பெய்யுது, சோ சோன்னு நச நசன்னு பேஞ்சிட்டு இருக்கா. அடுத்து பார்க்குறாங்க ஆறுமுகம் ஓடி வராரு. அம்மா அப்படிங்கல, என்னப்பா அப்படின்னு கேட்குது அன்னபூர்ணி. என்னம்மா நம்ம வாழை கரும்பெல்லாம் அறுவடை செய்யணும், மழை இப்படி பெய்யுதேம்மா, எப்படிம்மா வருவாங்க வேலைக்கு அப்படிங்கிறாங்க.
போச்சா மகா பாக்குது, நாங்கள் கூட்டியாந்த ஆட்கள் அவங்களே அறுவடை பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் கூட்டியாந்த ஆட்களுக்கு நீங்களே அறுவடை பண்ணணும், இப்போ பண்ணலைன்னா எல்லா பொருளும் நட்டமால போகுது அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சும்மாவே இருக்க மாட்டியா மகா அப்படின்னு அன்னபூர்ணி திட்டுறாங்க. டே ஆறுமுகம் என்னப்பா பண்ணுறது, அதாம்மா ஒன்றும் புரியலை, இப்போ அவங்க கேட்பாங்களே அவங்களுக்கு நம்ம ஏற்றி விடணுமே லோடு அப்படிங்கிறாங்க. அவங்களே அறுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்க, நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. பைரவி ஐயோ இப்போ என்ன ஆறுமுகம் பண்ணுறது, ஐயோ பைரவி விடு, நம்ம நல்ல நிலைக்கு நல்ல விலைக்கு விற்றுட்டோம், அவங்களுக்கு நம்ம எடுத்து தரணும் தான், இல்லைன்னு சொல்ல, அது நம்மது தான். ஆனால் இப்படி மழை வரும்னு யாருக்கு தெரியும், அவங்களே இப்போ எசைக்கு கூட்டி அந்த ஆளே விற்றுருந்தாலும் அவங்கள தான் நறுக்கியிருக்க முடியாது, அறுத்திருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அது அவங்களோட இதில் போகும், இது நீங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்தானே வாங்கியிருக்கீங்க, என்னமோ காசு 20 லட்சம் கூட வந்துருச்சு அப்படி இப்படி நீங்கள் இப்போ எல்லாம் போகுது, நீங்கள் ஒன்றுமே அறுத்து தரல, எனக்கு காசை தாங்கன்னு திருப்பி வந்து நிற்க போகிறாங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்ட்டு பைரவி என்ன பண்ணுறாங்க, மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. எப்படியாவது இதை பண்ணணுமே, எப்படி அறுவடை பண்ணுறது ரொம்ப ஃபீல் ஆகிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் பார்க்குறாரு, என்ன பைரவி ஏதாவது உனக்கு தோணுதா? அதான் ஆறுமுகம் நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஆறுமுகம் இருப்பா, நீ பொறுமையா நிதானமாக யோசிப்பா அப்படிங்கல. சரின்னு சொல்லிட்டு தன் வேலை ஆட்களுக்கெல்லாம் வேகமாக கால் பண்ணுறாங்க. அதுங்க ஒன்று ரெண்டு ஃபோனே எடுக்க மாட்டேங்குதுங்க. ஒரு சிலர் எடுத்துட்டு, அண்ணே என்னண்ணே எப்படின்னே வர்றது இந்த மழையில, அதுவும் பாருங்க அடமழை பெஞ்சிட்டு இருக்கு, ஐயோ எனக்கு ஏற்கனவே ஜுரம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் கையை விரிக்கிறாங்க. ஒருத்தவங்க நாங்கள் ஊருக்கு போயிட்டோங்கிறாங்க, நாங்கள் அங்கே இருக்கோம் இங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாரும் தட்டி கழிக்கிறாங்க. என்ன இவங்களுக்கெல்லாம் நீ எவ்வளோ நல்லது பண்ணியிருப்ப, என்ன ஆறுமுகம் இப்படி பண்ணிட்டாங்க? அம்மா அவங்கள சொல்லி என்னம்மா பண்ணுறது, இந்த மழையில எப்படிம்மா வருவாங்க? அப்போ நம்மளே போவோமா, நம்மளே போனாலும் நம்ம எத்தனை பேர் இருக்கோம், 4 பேர் தான் இருக்கோம், என்னப்பா ஒன்றும் பண்ண முடியாதேப்பா அப்படிங்கிறாங்க. இருமா இருங்கம்மா பொறுமையா இருங்க, ஏதாவது பண்ணணும் யோசிப்போம் அப்படிங்கிறாங்க. எப்படி நீங்கள் பண்ண போறேன்னு பார்க்கத்தானே போகிறேன். அந்த வருண பகவானே இந்த மகாவுக்காக துணை நிற்கிறார் போல இருக்கு. எசக்கி சூப்பர்டா, அந்த பக்கமும் நீ தப்பிச்சிட்ட இந்த பக்கமும் தப்பிச்சிட்டோம். இப்போ பைரவி துண்டை காண துணியை காணும் ஓடணும். அன்னபூர்ணி அடியே ஓ இதெல்லாம் குலாப்சால் ஆயிடுச்சா, 40 லட்சம் சம்பாரிச்சிட்டோம்னு ரொம்ப சந்தோஷப்பட்டியே, இப்போ இருடி உன் மருமகளை தூக்கி வச்சுட்டு இனி எப்படி ஆடுவேன்னு பார்ப்போம் அப்படின்ற கீழே இவங்க என்ன பண்ணுறாங்க, கம்ப்யூட்டரில் போயிட்டு நோண்டுறாங்க, இணையதளத்தில் பார்க்குறாங்க அப்படி இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒன்று பார்த்தா எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே தான் வந்திருக்காங்க, ஊருக்கு சுற்றி பார்க்குறக்காக வந்திருக்காங்க. ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. பெரிய ஒரு ரூமாக இருக்குது. பார்த்தா அவ்வளோ பேரும் எல்லாமே பைரவியோட ஃப்ரெண்டு. என்னது அப்படிங்கிற அவங்களோட காலேஜ் மேட் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிக்னிக் வந்திருக்காங்க. நம்மளையும் தான் கூப்பிட்டாங்க, நம்ம தான் வரலேன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படியே பார்த்து கிளிக் பண்ணிட்டு அந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருக்கிறதுனால யாருமே ஃபோன் எடுக்கல, ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணிட்டு பைரவி பேசுகிறாங்க, வீடியோ காலில் தான் பேசுகிறாங்க. ஏ பைரவி நல்லா இருக்கியா என்ன அப்படிங்கிறாங்க. ஏ நான் நல்லா இல்லடி அப்படிங்கிறாங்க. என்னப்பா எங்களெல்லாம் நீ எப்பவும் குசிப்படுத்திட்டே இருப்ப, உனக்கு என்ன அப்படின்னு எல்லாம் கேட்க, இல்லை அது வந்து எனக்கு ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கேன், நீங்கள்லாம் உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணணும், உங்களுக்கெல்லாம் தெரியாத வேலை தான், இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, எல்லாரும் வந்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு வேலையை முடிச்சிடலாம். என்னடி வேலை சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும், மலையை கயிறா திரிக்கணுமா? ஏய் அது மணலடி அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, என்ன பண்ணணும், ஆற்று மணலை கயிறா திரிக்கணுமா, இல்லை வயல்வெளியில இறங்கி ஏதாவது நாற்று நடணுமா, கருது இருக்கணுமா, என்ன பண்ணணும் சொல்லு. அதே தாண்டி அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி சொல்ற, வயலில் தாண்டி இறங்கணும். என்னது வயல் இறங்கணுமா? அடி ஆமாங்கடி, வாழை இலை வாழைக்காய் எல்லாத்தையுமே நறுக்கணும்டி, கரும்பு நறுக்கணும்டி அப்படிங்கிறாங்க. என்னது, ஏய் பைரவி நீ ஏதோ சும்மா கேட்குறேன்னு நாங்கள் ஜாலிக்கு சொன்னோம், அதெல்லாம் எங்களுக்கு என்னடி தெரியும். ஏய் அதெல்லாம் என் வீட்டுக்காரர் சொல்லி தருவாருடி, அதே மாதிரி செய்யலாம் ப்ளீஸ்டி அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. ஏ இப்படிலாம் கெஞ்சாத பைரவி, நீ எங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிற, சே எங்களோட நீ எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டு, உனக்கு செய்யாமையா, இதோ இப்போவே வர்றோம் அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க நாளைக்கு போகலாமான்னு சொல்ல போகிறாங்க. ஏ சும்மா இரு, நம்ம இப்போவே போவோம் அப்படின்னு எல்லாம் ஒட்டுமொத்த ஆளும் வந்து இறங்குறாங்க. பார்க்குறாங்க இசக்கி மகாவும், என்ன மலையில் வந்து நம்ம வீட்டு முன்னாடி இவ்வளோ பேர் இறங்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னே பைரவி அப்படின்னு எல்லாம் வருதுங்க. ஏய் வாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரையா சொல்லி கூப்பிட்றாங்க. ஏய் சூப்பர் வீடாக இருக்குடி, நல்லா செம்ம வீடுடி அப்படிங்கிறாங்க. பார்த்தா வாசல்லே ஆறுமுகம் நிற்கிறாரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. மூடையெல்லாம் ஏற்றி இறக்கிட்டு இருக்காரு. வாவ் என்னடி இவ்வளோ அப்பா சூப்பராக இருக்கானே இந்த ஆளு, கருப்பாக இருந்தாலும் வைரம் மஞ்ச கட்டை என்ன பாரு, மூட்டையை தூக்கி அடுக்கிக்கிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளுக்க வராங்க. உள்ளுக்க வந்தானே பைரவி உன் வீட்டுக்காரங்க அப்படிங்கல, இங்கே தான் இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா மறைக்க முடியாது இல்லையா. இனிமே பார்த்தா ஏய் பைரவி வெளியில ஒரு ஆளை பார்த்தேன்டி, கட்டு மஸ்தான உடம்புடி, சூப்பர் ஆளுடி, அவரை பார்க்க பார்க்கவே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். யார் வெளியில இருக்கா, நமக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இல்லையே, யாருடி அப்படிங்கிறாங்க. சிவாவும் வேலைக்கு போயாச்சு, அவன் அந்த அளவுக்கு கட்டு மஸ்தான உடம்பும் இல்லை, வேற யாரோ சொல்றாங்க. நம்ம புருஷன் கருப்பா இருப்பாரு, இவங்க யாரை சொல்றான்னு புரியலைங்களே. ஏய் யாரை சொல்றீங்க, வெளியில ஒரு ஆள் இருக்காருடி, என்ன அழகா சூப்பரா கலையா இருக்காரா? ஏய் கலையா இருக்காரு, அழகா இருக்காரு, கருப்பா தான் இருக்காரு, ஆனாலும் சூப்பர்டி. ஆஹா யாரோ சொல்றாங்க, நம்ம புருஷனா தான் இருக்குமோ அப்படின்னு வெளியில வராங்க. ஆறுமுகம் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. ஓ இவரைத்தானா, ஏய் இவரைத்தான் சொன்னீங்களா? ஆமாடி, யாருடி இவரு அப்படிங்கிறாங்க. அவரு ஏய் உன் புருஷனா இருந்தா சூப்பரா இருக்கும்டி. என்ன சொல்றீங்க? ஆமாடி உன் புருஷன்னு சொன்னா நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம்டி, ஆளு அப்படி இருக்காருடி, வேலை பார்க்குற அழகும் ஸ்டைலையும் பாத்தியா, அதுவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி அப்படிங்கிறாங்க. சரிடி சரிடி அவர் தான் என் வீட்டுக்காரரு அப்படிங்கிறாங்க. என்னது வீட்டுக்காரரா, என்னடி பைரவி சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாடி அவர் தாண்டி என் புருஷன், பேரு ஆறுமுகம் அப்படிங்கிறாங்க. ஏ சூப்பர்டி, கை குடுறி கை குடுறி, சூப்பர் ஆளுடி உன் புருஷன், ரொம்ப நல்லா இருக்காங்கடி அப்படிங்கிறாங்க. நல்ல வேலையை பார்க்குறாங்கன்னு அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க நமக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் போகிறாங்க. இங்கே இசக்கி மகாவும் பார்த்தா என்னடா இப்படி ஆயிடுச்சு, இவளுக்கு யாராவது ஒருத்தர் வந்து உதவி பண்ணிடுறாங்களே அப்படின்னு பார்க்க அப்படியே நொந்துக்கிட்டு இருக்குதுங்க. பார்த்தா அக்காலும் தம்பியும் எப்படி அறுக்குறான்னு பார்ப்போம், இதுகளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆனால் வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வயல்வெளிக்கு போகிறாங்க. பார்த்தா எல்லாரும் ஆள் ஆளுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. வாழைக்காயெல்லாம் அழகாக நறுக்கி காமிக்கிறாரு, இப்படி தான் தார் எடுக்கணும் அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல சொல்ல அவங்களும் ஒவ்வொருத்தவங்களும் 1 2 தப்பு தப்பாக நறுக்குறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாத்தையும் கரெக்டாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு கரும்பையும் நல்லா சாகுபடி பண்ணுறாங்க. எல்லாத்தையும் பைரவி இறங்கி வேலை பார்க்குது. மகா பார்த்தீங்கன்னா ரொம்ப வயிறஞ்சிருக்கு. அன்னபூர்ணிமா இறங்கி வேகமாக வர்றாங்க. அம்மா நீங்கள் ஏம்மா வர்றீங்க, நீங்கள் போங்கம்மா, மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீங்களாம் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கள, நாங்கள் எப்படி, அதெல்லாம் வேணாம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு அடுத்து பார்த்தா வேலையை பார்க்குறாங்க. எல்லாரும் வேலை பார்க்கையில பைரவி பார்க்குது. பைரவி வேலை பார்க்கல, நீனும் பார்க்காத போ அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் முடியாது, நானும் பார்க்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸே வேலை பார்க்குறாங்க, நான் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வேலை பார்க்க ஆரம்பிக்குது. பைரவியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஏய் உன் வீட்டுக்காரர் சூப்பர்டி சூப்பர்டி எல்லாரும் கண்ணு வைக்க, ஏய் சும்மா சும்மா பேசாமல் வேலையை பாருங்கடி அப்படிங்கிறாங்க. உடனே ஆறுமுகம் பார்க்குறாரு, உனக்கு பொறாமடி, உன் புருஷன் நல்லா அழகா இருக்கான், கட்டு மஸ்தானா இருக்கானேன்னு உனக்கு பொறாம, பார்த்துக்க பார்த்துக்க, உனக்கு தான் என் அருமை புரியலை, உன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக தெரியுதே அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா ரொம்ப புலம்ப வேணாம், அதுகளுக்கு கண்ணு தெரியல, மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல அதனால தான் தப்பு தப்பாக சொல்லுதுங்க, அதனால நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. சரி சரி உண்மையை சொன்னால் உனக்கு எங்கே புரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. முடிச்சு அவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. வியாபாரிகளும் ரொம்ப சந்தோஷமா, இங்கே மழையில எப்படி நீங்கள் கொடுக்க போறீங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லையே பைரவி சொன்ன மாதிரியே நடத்தி காமிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு காசு மொத்தத்தையும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அடுத்து.
ஆனால் இங்கே மகா பார்த்தீங்கன்னா சரியான வயிற்றுச்சல் இருக்குது. என்னடா இசைக்கு இப்படி ஆகிப்போச்சு, ஏதோ ஒன்று நமக்கு நல்லது நடக்குதுன்னு பார்த்தா இப்படி இவளுக்கு நல்ல பேர் எடுத்துட்டாலே அப்படிங்கிறாங்க. சரி விடுக்கா, அடுத்ததில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. பார்த்தா பைரவியை அன்னபூர்ணி பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஏ மருமகளே நீ சூப்பர்டி எப்படி அப்படிங்கிறாங்க. உன் ஃப்ரெண்டுங்க எல்லாருக்கும் நம்ம வீட்டில் விருந்து வச்சிடணும், அவங்க மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லத்த, அவங்களாம் ரொம்ப நல்ல மனசு, அதனால தான் நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆறுமுகத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. பைரவி சூப்பர் பைரவி அப்படிங்கிறாங்க. இனிமே அது என்னால் ஒன்றும் முடியாதுன்னு எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க பைரவி. உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஆறுமுகத்தை தூக்கி வச்சு பேசணுன்னு இங்கே பைரவியும் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ, ரொம்ப நல்லவன் தான் நம்ம புருஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.